இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
1979இல் இயக்குனர் மகேந்திரன் இயக்கத்தில் வெளியாகி கிளாசிக் அப்படின்னு கொண்டாடப்படுற படம் தான் உதிரி பூக்கள். இந்த படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவங்க பேபி மஞ்சு. மலையாளம், தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகளில் 40க்கும் மேற்பட்ட படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சும் சில படங்களில் ஹீரோயினாகவும் பல படங்களில் குணச்சித்திர ரோல்லையும் நடித்து பிரபலமானவங்க மஞ்சு. சித்தி, தீபம் போன்ற சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இதையடுத்து கன்னட நடிகர் டைகர் பிரபாகர் அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. டைகர் பிரபாகர் ரஜினிகாந்தோட முத்து படத்துல போலீஸ் ரோல்ல நடிச்சிருப்பாரு. 17 வயது இருக்கும் பொழுது நடிகர் மஞ்சு 48 வயதான டைகர் பிரபாகரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையில எதிர்பாராத துயரங்கள் நிகழ்ந்திருந்தது. மஞ்சு கொடுத்திருந்த பேட்டி ஒண்ணுத்துல, எனக்கு அப்போ 17 வயசு, அதை கல்யாணம் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் கூட 1.5 வருடங்கள் இருந்தேன். குழந்தை பிறந்து 3 மாதத்துல அவருக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருந்தது அப்படின்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் பிரச்சனை வெடிச்சிருந்தது. இனி நான் உங்க பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் அவருக்கு 4வது மனைவி, அது எனக்கு தெரியவே தெரியாது. அவர் வீட்டுக்கு போன அப்புறம் தான் அவருக்கு திருமணம் நடந்திருந்தது. என்னை விட வயசுல மூத்த 3 மகன்கள் அவரோட தந்தையா இருந்தாரு அப்படின்னு தெரிய வந்தது. அப்போ என்கிட்ட ஒரு பையன் வந்து நான் வினோத், டைகர் பிரபாகர் என்னோட அப்பா அப்படின்னு சொன்ன பொழுது எனக்கு ரொம்பவே ஷாக் ஆகி இருந்தது. என் கணவர்கிட்ட கேட்டதுக்கு என் மகன் தான் அப்படின்னு சொன்னாரு. அவங்க என்னை விட மூத்தவங்களா இருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே அப்செட் ஆகிடுச்சு. அப்போ அவர்கிட்ட உங்களை நான் வெறுத்துட்டேன், இனி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நடிகை மஞ்சு OAK Sundar அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.